நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கேகாலை ருவன்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொரலிய பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ருவன்வெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. ருவன்வெல்ல மொரலிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய நபரை கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ருவன்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று மாலை ஆறு மணி வரை செல்லுபடியாகும் என அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தளை பிரதேச செயலகத்திற்கு இரண்டு கட்டங்களின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை மாவட்டத்தில் எல்ல, பசறை மற்றும் ஹாலியால, கண்டி மாவட்டத்தில் மெததும்பர ஆகிய பகுதிகளின் முதலாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் இரண்டு ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் நான்கு ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் இரண்டு எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. முப்பது வருட யுத்தத்தில் எதிர்நோக்கிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் யுத்தம் முடிந்தும் எதிர்நோக்கும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக சிவில் அமைப்புகள் ஊடகவியலாளர்களின் கருத்துக்களை உள்வாங்கும் செயலமர்வு சுதந்திர ஊடக இயக்கத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் தனியார் விருந்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கவுள்ளதாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தேசியத்துடன் பயணிக்கும் தமிழ் கட்சிகளோடு ஆட்சி அமைப்பதே நோக்கம் எனினும் நடைபெறும் மத்திய குழுவில் கலந்துரையாடப்படும் என தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவி விலகல் தொடர்பாகவும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
அடி வாங்கினாக்களும் இருக்கிறீங்க. நான் பல தடவை சொன்னேன், ஒரு தடவைக்கு நான் கதைக்கே கதைக்க கூடாது. உங்களுக்கு.
வெடிபொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பூனேவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூனேவ சந்திக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான நபர் ஒருவரை போலீஸ் அதிகாரிகள் குழு நேற்றிரவு சோதனையிட்டுள்ளது. கைதான சந்தேக நபரிடமிருந்து சேவை நூல் நூற்றி ஐம்பது கிராம் அமோனியம் மற்றும் ஒரு ஜெலக்னைட் குச்சிகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மத்துகம பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடையவராவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பூனேவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளதாக பிரதமர் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரு நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு உறவுகள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நாட்டில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அரிசியின் விலை தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் இதுவரை சுமார் எழுபத்தி ஐந்து சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு சந்தைக்கு வருவதால் அரிசியின் விலை குறைந்துள்ளதோடு சில பகுதிகளில் நெல் விலையும் குறைவடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரச வர்த்தக கூட்டு தாபனத்தில் ஐயாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாட்டிற்கு இதுவரை சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்தில் மட்டும் இதுவரை தொண்ணூறாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் புத்திக ஹேவாவசம் தெரிவித்துள்ளார். இந்த மாத இறுதிக்குள் மேலும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை எதிர்பார்ப்பதாகவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகையை இலக்காக கொண்டு இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை இலக்கு வைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அசோக ரன்வலவின் ராஜினாமாவால் வெற்றிடமான சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நியமனம் எதிர்வரும் பதினேழாம் தேதி மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினேழாம் தேதி பாராளுமன்றம் கூடவுள்ள நிலையில் அன்றைய தினம் புதிய சபாநாயகர் நியமனம் தொடர்பான வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பாராளுமன்ற வரலாற்றில் சபாநாயகர் ஒருவர் பதவி விலகுவது இதுவே முதல் தடவை என பேராசிரியர் பிரதிபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். இது தொடர்பான ராஜினாமா அறிவிப்பை சபாநாயகரால் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடமோ அல்லது ஜனாதிபதியிடமோ வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றக் கோரி நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் இன்று சனிக்கிழமை மாலை வரை போராட்டம் இடம்பெற்று வருகிறது. தையிட்டியில் தமிழ் மக்களது காணிகளை இராணுவம் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து உரிய அனுமதிகள் எதுவுமின்றி சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றி காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த பதினெட்டு மாத காலமாக தொடர்ந்த இப்போராட்டம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இன்றும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னையோ உத்தியோகத்தர்களையோ அச்சுறுத்தி அடாவடித்தனம் செய்வதற்கு கடவுளாக இருந்தாலும் அனுமதி இல்லை என தெரிவித்த யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோபமூட்டும் வகையில் கேள்வி கேட்பவர்களை குழப்புபவர்களை அடுத்த கூட்டங்களுக்கு அனுமதிக்க வேண்டாம் என்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.